திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 11, பதிகம் 3, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் 2. நட்டப்பாடை, திருச்சிற்றம்பலம். பண். எட்டி இலவம் ஈகை சூறை காரை படர்ந்து எங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்த கள்ளி சோர்ந்த குடல் கௌவ பட்ட பிணங்கள் பரந்த காட்டில் பறைபோல் விழிகண் பேய் கொட்ட முழவம் கூளி பாட குழக நாடுமே. நிணந்தான் உருகி நிலந்தான் நனைப்ப நெடும்பல் கழிகட்பே துணங்கை எறிந்து சூழும் நோக்கி சுடலை நவிழ்த்து எங்கும் கணங்கள் கூடி பிணங்கள் மாந்தி கழித்த மனத்தவாய் அணங்கு காட்டில் அனல் கையேந்தி அழக நாடுமே. புட்கள் பொதுத்த புலால் வெண்தலையை புறமே நரி கௌவ அட்கென்றழைப்ப ஆந்தை வீச அருகே சிறு கூகை உட்க விழிக்க ஊமன் வெருட்ட ஓரி கதித்து எங்கும் பெட்க நாட்டம் பேணும் இறைவன் பெயரும் பெருங்காடே. செத்த பிணத்தை தெளியாது ஒரு பேய் சென்று விரல் சூட்டி கத்தி உருமி கனல் விட்டு எறிந்து கடக்க பாய்ந்து போய் பத்தல் வயிற்றை பதைக்க மோதி பல பேய் இரித்தோட பித்த வேடம் கொண்டு நாட்டம் பெருமநாடுமே. முள்ளி தீந்து முளரி கருகி மூளை சொரிந்து உக்கு கள்ளி வற்றி வெள்ளில் பிறங்கு கடுவெங்காட்டு உள்ளே புள்ளி உழைமான் தோலொன்று உடுத்து புலித்தோல் பியர்க்கு இட்டு பள்ளி இடமும் அதுவேயாக பரமன் நாடுமே.
வாளை கிளற வளைவாள் எயிற்று வண்ண சிறு கூகை மூளை தலையும் பிணமும் விழுங்கி முரலும் முதுகாட்டில் தாளி பனையின் இலை போல் மயிர்கட்கு அழல்வாய் அழல் காட்பே கூளி கணங்கள் குழலோடு இயம்ப குழகனாடுமே. நொந்தி கிடந்த சுடலை தடவி நுகரும் புழுக்கின்றி சிந்தித்திருந்தங்கு உறங்கும் சிறு பேய் சிரமப்படுகாட்டின் முந்தி அமரர் முழவின் ஓசை முறைமை வழுவாமே. அந்தி நிறுத்தம் அனல் கை ஏந்தி அழகன் ஆடுமே. வேய்கள் ஓங்கி வெண்முத்து உதிர வெடிகொள் சுடலையுள் ஓயும் உருவில் உலறு கூந்தல் அலறு பகுவாய் பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அணங்கும் பெருங்காட்டின் மாயனாட மலையான் மகளும் மருண்டு நோக்குமே. கடுவன் உகழும் கழை சூழ் பொதும்பில் கழுகும் பேயுமாய் இடுவெண் தலையும் ஏம புகையும் எழுந்த பருபுற பெருங்காட்டில் கொடுவெண் மழுவும் பிறையும் ததும்ப கொள்ளென்று இசை பாட படுவெண் துடியும் பறையும் கரங்க பரமநாடுமே. கொன்னை வயிற்று குறிய சிறிய நெடிய பிறங்கல் பேய் இண்டு படர்ந்த இருள் சூழ் மயானத்து எரிவாயிற்று பேய் கொண்டு குழவி தடவி விருட்டி கொள்ளென்று இசை பாட மிண்டி மிளிர்ந்த சடைகள் தாழ விமலன் ஆடுமே. சூடும் மதியம் சடைமேல் உடையார் சுழல்வார் திருநாட்டம் ஆடும் அரவம் அறையில் ஆர்த்த அடிகள் அருளாலே. காடு மலிந்த கனல்வாயெயிற்று காரைக்கால் பேய் தன் பாடல் பத்தும் பாடியாட பாவம் நாசமே. காடு மலிந்த கனல்வாயெயிற்று காரைக்கால் பேய் தன் பாடல் பத்தும் பாடியாட பாவம் நாசமே. திருச்சிற்றம்பலம்.